உரிமை தொகை கிடைக்காத பெண்கள் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டதன் காரணத்தை அறிய திருவாரூர், கோவில்பட்டி, கரூர் உள்ளிட்ட வட்டாட்சியர் அலுவலகங்களில் குவிந்து வருகின்றனர். இது தொடர்பான விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் கார்த்திகேயன். கார்த்திகேயன், விவரங்கள்.
அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகை கடந்த செப்டம்பர் பதினைந்தாம் தேதி அதாவது தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் துவங்கி வைத்தார். இந்நிலையில் அதில் பல்வேறு குளறுபடிகள் ஏற்பட்டதாக, பல்வேறு விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டதாகவும் மற்றும் கள ஆய்வில் உள்ளதாக கூறி தற்போது விண்ணப்பித்த பெண்களுக்கு அந்த பணம் ஏறாத காரணத்தில் கடந்த சில நாட்களாக வங்கியில் சென்று எங்களுக்கு பணம் ஏறியதா என்று அங்கே அதிக அளவில் குவிந்தனர். இந்நிலையில் அதாவது மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், கோட்டாட்சியர், வட்டாட்சியர் அலுவலகங்களில் உதவி மையங்கள் வருவாய்த்துறை சார்பாக அமல்படுத்தப்பட்டு அங்கு வந்து விண்ணப்பங்கள் ஏன் நிராகரிக்கப்பட்டது, மேலும் அதற்கு மேல்முறையீடு செய்து விண்ணப்பத்தை பெறுவதற்கான மேல்முறையீடு செய்து மீண்டும் பணம் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது என்று அரசு அறிவித்துள்ளது. தற்போது அந்த பகுதியில் பெண்கள், மூதாட்டிகள் என்று அதிக அளவில் குவிந்து வருகின்றனர். குறிப்பாக கரூர் மாவட்டம் குளித்தலை வட்டாட்சியர் அலுவலகத்தில் தற்போது இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள், மூதாட்டிகள், குறிப்பாக கை குழந்தைகளுடன் கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்டோர் கை குழந்தைகளுடன் அந்த இடத்தில் வந்து குவிந்து கீழ்த்தளத்தில் அதாவது ஏன் எங்களது விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டது, எதற்காக எங்களது விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது எதற் என்று அறிந்து கொள்வதற்காக ஒரே நேரத்தில் குவிந்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் அந்த பகுதியில் மின் மின் அதாவது மின்விசிறி இல்லாததால் கை குழந்தைகள் வேர்வையில் அதாவது ஒரே இடத்தில் குவிந்ததால் குழந்தைகள் அழ அழுவ தொடங்கினர். அதே போல் அதாவது திருவாரூர் மாவட்டம் மற்றும் அம்பத்தூர், தூத்துக்குடி, கோவில்பட்டி உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இந்த மகளிர் உரிமை தொகை பெறுவதற்கான பல்வேறு வட்டாட்சியர் மற்றும் கோட்டாட்சியர் அலுவலகங்களில் பெண்கள், மூதாட்டிகள் அதிக அளவில் குவிந்து வருகின்றனர். குறிப்பாக அந்த பெண்கள் கூறுவது என்னவென்றால், கொடுத்தால் அனைவருக்கும் கொடுங்கள், இல்லாவிட்டால் ஏன் எங்களை இப்படி அலைய விடுகிறீர்கள், எங்களது வேலையும் பாதிக்கப்படுகிறது, எங்களது கூலியும் கிடைக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு தற்போது இந்த மகளிர் உரிமை தொகை பெறுவதற்காக அதிக அளவில் இந்த தற்போது அந்த வட்டாட்சியர் அலுவலகங்கள் உதவி மையங்களில் தற்போது குவிந்து வருகின்றனர். மேலும் ஒரு சில மூதாட்டிகள் கை குழந்தைகள் அதாவது மருமகள் மற்றும் மகளுடன் அந்த பகுதிக்கு வந்து அந்த விண்ணப்பத்தை சரிபார்ப்பதற்காக இருந்தபோது மூதாட்டிகள் கை குழந்தைகளுடன் உட்கார்ந்து கொண்டு ரொம்ப சிரமத்திற்கும் தற்போது உள்ளாகின்றனர். குறிப்பாக இந்த குளித்தலை வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் ஒரே நேரத்தில் குவிந்ததாலும் மற்றும் பத்துக்கும் மேற்பட்ட தாய்மார்கள் குழந்தைகளுடன் கை குழந்தைகளுடன் வந்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. நந்தா.
நன்றி கார்த்திகேயன் விரிவான விவரங்களுக்கு. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் மீண்டும் இணைய என்ன செய்ய வேண்டும், தகுதி இருந்தும் உரிமை தொகை கிடைக்காதவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பது போன்ற பல கேள்விகளுக்கு தமிழ்நாடு அரசு வழிகாட்டுதல்களை வழங்கியிருக்கிறது. அதனை இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
கலைஞர் மகளிர் உரிமைத் தொகையை பெற தகுதி இருந்தும் பணம் வரவில்லையா?
விண்ணப்பதாரர்களின் விண்ணப்பம் ஏற்கப்படவில்லை என்றால் மகளிர் உரிமை திட்டத்தின் எந்த விதிமுறைகளை பூர்த்தி செய்யவில்லை என்பதை தங்களது ஆதார் எண் மூலமாக லாகின் செய்து மகளிர் உரிமை திட்டத்தின் இணையதளத்தில் தெரிந்து கொள்ளலாம்.
அரசு குறுஞ்செய்தி வந்தது, ஆனால் வங்கிக் கணக்கில் பணம் வரவில்லையா?
உங்களது வங்கிக் கணக்குடன் ஆதார் எண் இணைக்கப்பட்டுள்ளதா என்பதை சரிபார்க்கவும். உங்களது வங்கிக் கணக்கில் பணம் வரவு வைக்கப்பட்ட விவரத்தை வங்கிக் கிளைக்கு சென்று அறிந்து கொள்ளவும்.
எனக்கு ஏன் அரசிடமிருந்து குறுஞ்செய்தி வரவில்லை?
உங்களது கைபேசியின் இயக்கத்தை சரிபார்க்கவும். உங்களது மனுவின் நிலையை அறிய ஆதார் எண்ணை உள்ளீடு செய்து இணையதளத்தில் சரிபார்க்கவும்.
எப்போது மேல்முறையீடு செய்யலாம்? எங்கு மேல்முறையீடு செய்யலாம்?
உங்களது மனு தள்ளுபடி செய்யப்பட்டதாக குறுஞ்செய்தி வரப்பெற்று முப்பது நாட்களுக்குள் நீங்கள் தகுதி வாய்ந்த பயனாளி என்பதற்கான ஆதார ஆவணங்களுடன் வருவாய் கோட்ட அலுவலருக்கு இ சேவை மையம் வழியாக மேல்முறையீடு செய்யவும்.
எனது விண்ணப்பம் எந்த காரணத்தினால் தள்ளுபடி செய்யப்பட்டது?
செப்டம்பர் பத்தொன்பது முதல் உங்களது தொலைபேசி எண்ணுக்கு விண்ணப்பம் ஏற்கப்படாததற்கான காரணம் குறுஞ்செய்தியாக அனுப்பப்படுகிறது.
எனது வங்கிக் கணக்குடன் ஆதார் எண் இணைக்கப்படவில்லை. எனக்கு பணம் கிடைக்குமா? இதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்?
நீங்கள் தகுதி வாய்ந்த பயனாளியாக இருந்தால் உரிமை தொகை பெற வங்கிக்கு சென்று வங்கிக் கணக்குடன் ஆதார் எண்ணை இணைக்கவும்.
ஒரு ரூபாய் வந்தவர்களுக்கு மட்டும்தான் உரிமைத் தொகை கிடைக்குமா, அல்லது பத்து பைசா வந்தவர்களுக்கும் கிடைக்குமா?
உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பித்த தகுதி வாய்ந்த அனைவருக்கும் உரிமை தொகை வழங்கப்படும்.
ஏற்கனவே விண்ணப்பிக்காதவர்கள் எப்போது முதல் விண்ணப்பிக்கலாம்?
அரசால் அறிவிக்கப்படும் தேதியிலிருந்து உங்களது மனுவினை இ சேவை மையங்கள் வழியாக விண்ணப்பிக்கலாம்.
இன்ஆக்டிவ் அக்கவுண்ட் கொடுத்து விண்ணப்பம் செய்துவிட்டேன். மேற்கொண்டு என்ன செய்ய வேண்டும்?
உங்களது வங்கியினை நேரில் அணுகி வங்கி கணக்கினை நடைமுறைக்கு கொண்டு வரவும் அல்லது புதிய வங்கி கணக்கினை தொடங்க வேண்டும்.
நான் கைபேசி எண்ணை மாற்றிவிட்டேன். அப்டேட் செய்ய என்ன வழி?
மகளிர் உரிமை திட்ட செயலியில் பயனாளியே தங்களது ஆதார் எண்ணை உள்ளீடு செய்து உரிய திருத்தங்களை மேற்கொள்ளலாம்.